அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான EMI calculation எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பேங்க்கில் நீங்கள் உங்களோட நகையை அடமானமாக வச்சு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கடனாக வாங்கியிருப்பீங்க இல்லையா? EMI அப்படிங்கிறது என்னென்னா கடனாக ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டும் அதற்கான வட்டியும் ரெண்டும் சேர்த்து நீங்கள் மாதம் மாதம் வந்து ஒரு தொகை வந்து நீங்கள் கட்டிகிட்டே வருவீங்க. இப்போ 2 வருஷத்துக்குன்னு பேங்க்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2 வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் பே பண்ணிகிட்டே வருவீங்க. நீங்கள் எவ்வளோ ரூபாய் வாங்கினா அதுக்கு EMI வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நகைக்கடன் பார்த்திங்கன்னா 50,800 ரூபாய். அதாவது நீங்கள் வச்ச நகைக்கு உங்களுக்கு கடனாக 50,800 ரூபாய் கொடுத்துருக்காங்க. வட்டி எவ்வளோ போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8.75% வந்து வட்டி போடுறாங்க. உங்களுக்கு EMI பார்த்தீங்கன்னா நீங்கள் 36 மாதத்திற்கு வந்து EMI கட்டணும். அதாவது 3 வருஷத்துக்கு EMI கட்டணும். அப்போ நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். நீங்கள் வாங்குனீங்க இல்லையா நகை கடனை, அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வட்டி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை ஆர்னு எடுத்துக்கணும். உங்களுக்கு எத்தனை மாதத்திற்கு வந்து நீங்கள் EMI கட்ட போகிறீங்களோ அந்த வேல்யூ வந்து என்னன்னு எடுத்துக்கணும். அப்போ பிங்கிறது என்னது 50,800, என்னங்கிறது என்னது 36, ஆர் அப்படிங்கிறது நமக்கு 8.75% இருக்கு இல்லையா. இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 8.75 இருக்கு இல்லையா, அதை முதல்ல 12ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 8.75 டிவைடிங் சிம்பிள் 12 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 0.729 வரும். இதை மறுபடி 100ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ 0.729 டிவைடிங் சிம்பிள் 100 போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 0.00729 வரும். இதை தான் வந்து நீங்கள் ஆர் வேல்யூவாக எடுக்கணும், அதாவது வட்டியாக எடுத்துக்கணும். இங்கே சதவீதத்தில் இருக்கு இல்லையா, அதை முதல்ல 12ஆல் டிவைட் பண்ணணும். அப்புறம் அந்த ஆன்சரை 100ஆல் டிவைட் பண்ணி உங்களுக்கு என்ன வருதோ அதை தான் வந்து நீங்கள் ஆர் வேல்யூவாக எடுக்கணும். ஸோ ஆர் வேல்யூ என்னது? 0.00729. ஏன் வந்து டிவைடிங் சிம்பிள் 12 போடுறோம், ஏன் டிவைடிங் சிம்பிள் 100 போடுறோம், அந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா EMI calculation நான் ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இந்த 12க்கான ரீசன் என்ன, 100க்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேல்குலேஷனுக்குள்ளே போகலாம். ஈஸியாக கேல்குலேட்டரில் தான் போட போகிறோம். ஸோ வந்து இதுதான் வந்து இஎம்ஐக்கான ஃபார்முலா. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நமக்கு PRN மூணுமே தெரியும் இல்லையா. ஸோ இந்த வேல்யூவை அப்படியே வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கேல்குலேட்டரில் கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல உங்களோட கேல்குலேட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள். பி வேல்யூ என்னது? 50,800 டைப் பண்ணுங்கள், 50,800. அடுத்ததாக இன்ட்டு போட்டு ஆர் வேல்யூ என்னது? 0.00729 இல்லையா. ஸோ 0.00729. அடுத்ததாக இன்ட்டு போட்டு மறுபடி ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள். திருப்பி 1 ப்ளஸ் இல்லையா, 1 ப்ளஸ் ஆர் வேல்யூ போடணும். அப்போ 0.007229.
729 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஹோல் பவர் இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும் கேல்குலேட்டரில், அது போட்டு என் வேல்யூ என்னது 36 இல்லையா, அப்போ 36 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக டிவைடிங் சிம்பிள் போட்டு ரெண்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணணும். 1 + ஆறுங்கிறது 0.00729, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஹோல் பவர் இந்த பவர் சிம்பிள் போட்டு என்னங்கிறது எவ்வளவு 36 மைனஸ் 1 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது 1609 ரூபா 47 பைசா வருது. ஸோ அப்ராக்சிமேட்டாக 1610 ரூபா வந்து நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ 36 மாதத்திற்கு நம்ம 1610 ரூபாய் வந்து மாதம் மாதம் வந்து நம்ம இஎம்ஐயாக வந்து கட்டிகிட்டே வரணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் நகைக்கடன் வந்து இஎம்ஐ மெத்தடில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வச்சு அந்த வட்டி எத்தனை மாதத்துக்கு இஎம்ஐ போட்டிருக்கீங்களோ அதை வச்சு இப்படி நம்ம ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து எவ்வளோ ரூபாய் கட்டணும் அப்படிங்கிறது. ஸோ இது இல்லாமல் பேங்க்கில் புல்லட் ரீபேமெண்ட் மெத்தடும் இருக்குது. ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் நகை கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போது வந்து நம்ம எப்படி வந்து கால்குலேஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இது இல்லாமல் நம்மளோட சேனலில் நிறைய விதமான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ், அதோட இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படி பண்ணணும், and money saving tips, budget planning, meal planning, அது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நிறைய விதமான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.